சென்னை போலீசார் ரோந்து பணியிலும் வாகன சோதனையிலும் ஈடுபட்டனர். சென்னை தலைமைச் செயலக காலனி போலீஸ் இன்ஸ்பெக்டரான ராஜேஸ்வரி ரோந்து பணியில் ஈடுபட்டார். அப்போது குப்பை தொட்டியின் அருகே கிழிந்த உடை அணிந்த பெண் ஒருவர் படுத்திருந்ததை பார்த்த இன்ஸ்பெக்டர் ஜீப்பை டிரைவர் குமாரிடம் நிறுத்த கூறியுள்ளார். பின்னர் குப்பை தொட்டியின் அருகே சென்ற இன்ஸ்பெக்டர் அங்கு படுத்திருந்த பெண்ணிடம் யாருமா நீ என்று கேட்டார். அதற்கு இன்ஸ்பெக்டரை ஏற இறக்க பார்த்த அந்த இளம்பெண்ணும் நீங்க யாரு என கேட்டுள்ளார். அதற்கு நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்று கூறியிருக்கிறார் ராஜேஸ்வரி. உடனே நீங்க போலீஸ் என்றால் எனக்கு ஒரு டீ வாங்கி தருவீங்களா என்று அந்த பெண் பரிதாபமாக கேட்டுள்ளார். உடனே வாங்கி தருகிறேன், உன் பெயர் என்ன என்று இன்ஸ்பெக்டர் கேட்டதுமே my name is Bharathi என்று ஆங்கிலத்தில் அழகாக கூறியிருக்கிறார் அந்த பெண். குட், உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது, நீ ஏன் இங்கு படுத்திருக்கிறாய் என்று இன்ஸ்பெக்டர் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க, எனக்குன்னு யாரும் இல்லை மேடம், நான் ஒரு அனாதை என்று அந்த பெண் கூறியிருக்கிறார். அதற்குள் டிரைவரான குமார் வாங்கி வந்த டீயை பாரதி வாங்கி குடித்திருக்கிறார். அந்த பெண்ணிடம் பேசிய கொஞ்ச நேரத்திலேயே இன்ஸ்பெக்டருக்கு அவரின் நிலைமை புரிந்தது. உடனே பெண் காவலர்கள் உதவியோடு அந்த பெண்ணை போலீஸ் ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்துள்ளார் இன்ஸ்பெக்டர். பின்னர் அந்த பெண்ணுக்கு உணவு வாங்கி கொடுத்த இன்ஸ்பெக்டர் அவரை குளிக்கவும் ஏற்பாடு செய்தார். அதோடு புதிய சுடிதார்களையும் வாங்கி கொடுத்த போலீசார் குளித்த புதிய ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு வந்த பாரதியிடம் அவரை பின்னணி குறித்து போலீசார் விசாரித்திருக்கிறார்கள். அதற்கு அந்த பெண், எங்க வீட்டில் 3 பொண்ணுங்க, அப்பா சென்னை சாஸ்திரி பவனில் வேலை பார்த்தார், நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்துள்ளேன், எனக்கு பாலிவுட்டில் பிரபலமான நடிகர் ஒருவர் மீது காதல், அவரே தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என ஆசைப்பட்டேன். அதனால் எனக்கு பார்த்த மாப்பிள்ளைகளை எல்லாம் வேண்டாம் என்று கூறி தட்டி கழித்தேன். என்னுடைய சகோதரி இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருவரை காதலித்தார். அவருக்கு நிச்சயம் நடந்ததுமே மனவேதனையில் அவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். மனவேதனையில் அப்பாவும் இறந்து விட்டார். சென்னையில் பல இடங்களில் குடியிருந்தோம். அப்பா உயிரோடு இருந்த போதே என்னுடைய இன்னொரு சகோதரியை சென்னையில் திருமணம் செய்து கொடுத்து விட்டார். என்னுடைய அத்தை வீடு புளியந்தோப்பில் உள்ளது. 2006ஆம் ஆண்டு முதல் நான் வீட்டை விட்டு வெளியேறி இப்படிதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எல்லோரும் என்னை பைத்தியம் என்று கூறுகிறார்கள். மேடம், நான் என்ன பைத்தியமா என்று படபடவென பேசி முடிக்கிறார். பாரதியிடம் நீ எங்கு செல்ல விரும்புகிறாய் என்று இன்ஸ்பெக்டர் கேட்கவே, என்னை இப்படியே விட்டுடுங்க என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அப்படியெல்லாம் உன்னை விட முடியாதமா, உனக்கு சின்ன வயசு என்று கூறிய இன்ஸ்பெக்டரான பாரதி இன்ஸ்பெக்டர் பாரதியின் அத்தை வீடு, சகோதரி வீடு உள்ளிட்ட விவரங்களை கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார். பின்னர் பாரதியை ஜீப்பில் ஏற்றிக்கொண்டு அத்தை வீட்டிற்கும் சகோதரியின் வீட்டிற்கும் அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அங்கு பாரதியை ஏற்றுக்கொள்ள யாரும் மனமில்லை. இதையடுத்து பாரதியை அழைத்து கொண்டு மீண்டும் காவல் நிலையத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதன் பிறகு தனியார் காப்பகத்தில் பாரதியை சேர்க்கலாம் என போலீசார் முடிவும் செய்தனர். தனியார் காப்பகத்தில் கொரோனா காரணமாக யாரையுமே தாங்கள் சேர்ப்பதில்லை என பதிலளித்தனர். இன்ஸ்பெக்டரான ராஜேஸ்வரி, தலைமை காவலரான குமார், காவலரான ஜான் மேகனா, சத்யா ஆகியோர் பல்வேறு காப்பகங்களில் பாரதியை சேர்த்துவிட முயற்சியும் செய்திருக்கிறார்கள்.
ஒரு வழியாக சென்னை மாநகராட்சி காப்பகத்தில் பாரதியை சேர்த்துக் கொள்ள அனுமதி கிடைத்துள்ளது. உடனே பாரதி அங்கு சேர்க்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு கொரோனா பரிசோதனை நடத்தப்பட்டது. அதன் முடிவு வந்த பிறகு பாரதிக்கு தேவையான சிகிச்சை அளிக்க ஏற்பாடும் செய்ய போலீசார் முடிவு செய்துள்ளனர். தொடர்ந்து மக்களுக்காகவே பணியாற்றி வரக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டரான ராஜேஸ்வரியை நீங்கள் பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த இன்ஸ்பெக்டரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம பதிவு பண்ணுங்க.